வாடி வெடி வாங்க போவோம் நான் வரலையா ஏன் பக்கத்து வீட்டுக்காரி சிவகாசில ஆர்டர் பண்ணி வெடி வாங்கிருக்கா எனக்கு பொட்டி கடையில வாங்கி தர பாக்குறிய பொட்டி கடைக்கு எங்க இருந்து வெடி வருது யாருக்கு தெரியும் அதுவும் சிவகாசில இருந்து தாண்டி சரி வா ட்ரெஸ் எடுக்க போவோம் நீ வர வேண்டாம் உனக்கு செலக்ட் பண்ண தெரியாது ஆமாண்டி உன்னை பொண்ணு பார்க்க வந்தப்ப எங்க அம்மாவும் இப்படி தான் சொன்னாங்க எவ்வளவு பணம் வச்சிருக்க ஐயாயிரம் ரூபாய் நைட் இருக்கு உங்களுக்கு உங்க அம்மாவுக்கு தீபாவளி போரா சாங்க தீபாவளி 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 தான் தலவளி சி தலவளி சி தலவளி நீ தாண்டே ஹோனர் காசு